Hindu Tamil Thisai Ananda Jothi வாசர்களுக்கு பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணனின் அன்பின் வணக்கங்கள். குரோதி வருட தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்கள் அனைவருக்கும் இந்து தமிழ் திசை குழுமத்தின் சார்பில் இனிய குரோதி வருட தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருஷம் ஒரு அற்புதமான ஒரு வருஷம்னு நாம சொல்லலாம். எல்லா விதமான நன்மைகளும் நமக்கு துளாராசிக்காரர்களுக்கு இந்த வருஷத்துல நடக்கும். வருஷம் பிறக்கும்போது ராசிநாதன் உச்சமா இருக்கார். அப்புறம் வருஷம் பிறந்து நம்ம ஒரு 12ஆம் தேதி சித்திரை 12 மேஷத்துக்கு வந்துடுறார், ராசியை பார்ப்பார். அப்புறம் 8ஆம் இடத்துக்கு போவார், 8ஆம் இடத்துல ஆட்சி. அப்புறம் 9ஆம் இடத்துக்கு மாறுவர் சுக்கிரன், வைகாசி 31 மாறுறார். அப்போ 9ஆம் இடத்துக்கு வருவார். அதுக்கப்புறம் ஆனி 23 10ஆம் இடத்துக்கு வர. அப்போ ராசிநாதனுடைய நகர்வு எல்லாமே உங்களுக்கு அனுகூலத்தை தரக்கூடிய விதத்துல தான் அமைஞ்சிருக்கு. 5ஆம் இடத்துல ஆட்சி சனி, அது ஒரு பெரிய அனுகூலம். 8ஆம் இடத்துக்கு குரு மாறினாலும் அவருடைய பார்வை உங்களுக்கு பலன் தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்கு. இந்த வருஷம் நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் ஒரு பெரிய வளர்ச்சி முன்னேற்றம் இருக்கும். சுபவிரய செலவுகள் உண்டாகும். வீடு மண் மனை, ஐயா எனக்கெல்லாம் நான் வீடு வாங்குவேனே நினைக்கலைங்க ஐயா அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. அப்போ அந்த மாதிரி நமக்கு வீடு மண் மனை யோகங்கள் இந்த வருஷத்துல நிச்சயமான முறையில் நடக்கும், கிடைக்கும். தடைபட்டிருந்த கல்வி, நிறைய நானும் எவ்வளவோ முயற்சி பண்ணிட்டேன், ஒரு கல்வியில ஒரு வளர்ச்சியே இல்லை, காம்படிட்டிவ் எக்ஸாம் அவ்வளவு ப்ரிப்பேர் பண்ணுறேன், டே அண்ட் நைட் உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுறேன், ஆனால் எனக்கு ஒரு ஈல்டே கிடைக்கல அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருந்தவங்களுக்கு இந்த வருஷம் ஒரு பெரிய அனுகூலம் உண்டு. கவர்மெண்ட் ஜாப் ட்ரை பண்ணுறவங்க கண்டிப்பாக கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கும், அதில் சந்தேகம் வேண்டாம். தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். தொழில் உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்களை, ரொம்ப சவால்களை ரொம்ப சுலபமாக சமாளிக்க முடியும். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலகும். முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை மாறும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள்.
பயணங்கள், முக்கியமாக வெளியூர் வெளிநாடு பயணங்கள் உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். அனைத்து காரியங்களிலும் எல்லா விதமான விஷயங்களிலுமே ஒரு பெரிய முன்னேற்றத்தை நீங்கள் இந்த வருஷம் பெறுவீர்கள், சந்தேகம் வேண்டாம். உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கும். கடன் சம்பந்தமான பிரச்சனைகள் விலகும். சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக நடக்கும். 12ஆம் இடத்தை குரு பார்க்க போகிறார். உங்களுக்கும் நடக்கும், உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கும் நடக்கும். உங்கள் மூலமாக மற்றவாளுக்கு ஒரு நல்ல பிரயோஜனமான விஷயங்கள் இந்த வருஷத்தில் நிச்சயமான முறையில் கிடைக்கும். 8ஆம் இடத்துல குரு போகிறாருன்னு நினச்சி பயப்பட வேண்டாம், பதட்டப்பட வேண்டாம், கவலைப்பட வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் எல்லாமே நமக்கு காணப்படும். பொதுவாக அந்த வருஷத்தில் பிறந்த பெண்களுக்கு எடுத்துட்டோம்னா வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் நிச்சயமான முறையில் நமக்கு உண்டாகும். தேக்க நிலை அனைத்தும் விலகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மனசுல இருக்கக்கூடிய வீண் பயம், கவலை விலகப் பெறுவீர்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுப விரய செலவுகள் உண்டாகும். பயணங்கள் திட்டமிட்டபடி நல்லபடியாக உங்களுக்கு நடைபெறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகப் பெறுவீர்கள். நல்ல மாற்றங்கள், அற்புதமான மாற்றங்கள், முன்னேற்றங்கள் நமக்கு கண்டிப்பான முறையில கிடைக்கும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வீடு மண் மனை சார்ந்த யோகங்கள் உண்டாகும். தினசரி நரசிம்மர் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 2, 5, 6. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் பச்சை. விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பொதுவாக இந்த வருஷம், அதாவது இப்போ விருச்சிக ராசிக்காரர்களுக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குன்னு சொன்னாலே நம்ப மாட்டாங்க. நேரமா எனக்கா நல்லா இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடிய ராசி விருச்சிக ராசியா அமைஞ்சிருக்கு. அர்த்தாஷ்டம சனி போயின்னு இருக்கு. ஆனால் மற்ற கிரகங்கள் 5இல் ராகு, 11இல் கேது, வருஷம் பிறக்கும்போது 6ஆம் இடத்துல சூரியன் மற்றும் குரு. ஸோ குரு பெயர்ச்சி சித்திரை 18 நமக்கு நடக்கிறது. 7ஆம் இடத்துக்கு குரு பகவான் வரார். இதுவரைக்கும் ஒரு 10 வருஷமா நமக்கு எதெல்லாம் நடக்கலையோ அது எல்லாம் இந்த வருஷம் நடக்கும். அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். எதிர்பார்த்த இடத்துல கடன் உதவி கிடைக்க பெறுவீர்கள். வாழ்க்கையில நாமளும் எப்போதான் அடுத்த கட்டத்துக்கு போறது, அதற்கான நேரம் இப்போ வந்தாச்சு.
முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருக்கக்கூடிய குழப்பங்கள், சிக்கல்கள் ஆகியவை விலகும். தேக்க நிலை, எல்லா விஷயத்திலும் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக இருக்குது. தயவு செய்து விருச்சிக ராசிக்காரங்க அர்த்தாஷ்டம சனி நினைச்சு பயப்படாதீங்க. குரு 12 வருஷத்துக்கு அப்புறம் 7ஆம் இடத்துக்கு வரார். அவருடைய நேரடி 7ஆம் பார்வை உங்களுக்கு கிடைக்குது. கண்டிப்பாக ஒரு நல்ல முன்னேற்றங்கள் இந்த வருஷத்துல உங்களுக்கு நடக்கும், கிடைக்கும், நிகழும் அப்படின்னு நாம சொல்லலாம். இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண பாக்கியங்கள் கைகூடும். இந்த திருமணமாகாத 70s, 80s, 90s இவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் திருமணம் நல்லபடியாக நடக்கும். மறுமணம் கண்டிப்பான முறையில் நடக்கும். ஏதோ ஒரு காரணத்துக்காக எனக்கு அவ்வளவு தோஷம், இவ்வளவு தோஷம், அப்படியாக்கும் இப்படியாக்கும் அப்படின்னு சொல்லி பயந்துகிட்டு இருந்தவங்களுக்கு நிச்சயமான முறையில் ஒரு நல்ல மாற்றங்கள் இந்த வருஷத்தில் உறுதி. ஸோ கவலைப்பட வேண்டாம். இது ஒன்று. அடுத்தது தொழில் உத்தியோகம் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இதுவரைக்கும் தொழில் உத்தியோகத்தில் இருந்து வந்த சிக்கல்கள், குழப்பங்கள் எல்லாமே விலகப் பெறுவீர்கள். புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். ஏற்கனவே பார்த்துக்கிட்டு இருந்த தொழிலோட சேர்த்து கூட ஒரு உப தொழில் ஒன்று ஆரம்பிங்க. ஐயா, தொழில் ஸ்தானத்தை சனி பார்க்குறாரு, ஆரம்பிக்கலாமா? குழப்பிக்க வேண்டாம், கவலைப்படாதீங்க, தைரியமாக தொழில் பண்ணுங்க, நல்லா இருப்பீங்க, நல்லபடியாக வரும், தைரியமாக இருங்க. உத்தியோகத்தினருக்கு கடுமையான பணிச்சுமை காணப்படும். ஆனாலும் ஒரு நல்ல வளர்ச்சி, முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு இந்த வருஷத்தில் கிடைக்கும். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை விலகும். இந்த 6ஆம் இடத்தை சனி பார்த்துறதுனால கொஞ்சம் இந்த ஜாயின்ஸ் சம்பந்தமான சில விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருந்துக்க வேண்டியது. அது மாதிரி சில பயணங்கள்லாம் போறீங்க அப்படின்னா சரியானபடி திட்டமிடுங்க. சரியானபடி திட்டமிட்டீங்கன்னா எல்லாமே நல்லபடியாக உங்களுக்கு நடைபெறும். உங்களுடைய உடைமைகளை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது அவசியம். உடைமைகளை கவனமாக பார்த்துக்கணும். உடைமைகள் தொலைஞ்சு போகலாம், அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக நீங்கள் இருந்துக்கணும். பொதுவாக இந்த வருஷத்தில் பெண்களுக்கு எடுத்துட்டோம் அப்படின்னா பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சி, முன்னேற்றம் அது எல்லாமே நமக்கு காணப்படும். மாணக்கர்களுக்கு கல்வி சம்பந்தமான விஷயங்களில் அதிகமான கவனம், ஸ்ரத்தை, முயற்சி என்பது அவசியம். சோம்பேறித்தனம் கூடாது, ரொம்ப கவனமாக நீங்கள் இருந்துக்க வேண்டியது. பொதுவாக இந்த வருஷத்தை எடுத்துட்டோம் அப்படின்னா விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு யோக பலன்கள், அதிர்ஷ்ட பலன்கள், நல்ல மாற்ற பலன்கள் உண்டாகும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சுணங்கி கிடந்த காரியங்கள், முடங்கி கிடந்த காரியங்கள் மீண்டும் வேகம் பெறும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சின்ன சின்ன விஷயங்கள்ல இருக்கக்கூடிய தடங்கல்கள் கூட விலகப் பெறுவீர்கள். தினசரி வாராகி அம்மன் தேவி வழிபாடு செய்து வருவது உங்களுக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் வெள்ளை மற்றும் சிவப்பு. தனுராசி அன்பர்களுக்கு இந்த வருஷம் வாழ்க்கையிலேயே மறக்க முடியாத ஒரு வருஷமாக நமக்கு இருக்கும். இப்போ உதாரணமாக நம்ம பிறந்த வருஷத்தை மறக்க முடியுமா? நமக்கு திருமணமான வருஷத்தை மறக்க முடியுமா? நமக்கு முதல் குழந்தை பிறந்த வருஷத்தை மறக்க முடியுமா? நம்ம முத முதல்ல வேலையில் ஜாயின் பண்ணின வருஷத்தை மறக்க முடியுமா? அந்த மாதிரி இந்த குரோதி வருஷத்தை நம்ம வாழ்க்கையில மறக்க முடியாது. சகோதர சகோதரிகளிடம் இருந்து வந்த மன கருத்து வேறுபாடுகள் விலகும். பிரிந்திருந்த குடும்பம் மீண்டும் ஒன்று சேரும். பொருளாதாரத்தில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் அனைத்துமே விலகும். ஒரு மனசுக்குள்ள ஒரு திருப்தியான சூழல் நமக்கு உண்டாகும். நீண்ட நெடும் காலகட்டத்திற்கு பிறகு சுப விரயங்கள் நம்ம வீட்டில் நடக்க போகுது. சுப செலவுகள் நம்ம வீட்டில் நடக்க போகுது. மருத்துவ செலவுகள் குறையும். தேவையில்லாமல் கழுத்தை நெரித்து கொண்டிருந்த கடன் சம்பந்தமான பிரச்சனைகளிலிருந்து உங்களால் சுலபமாக வெளியில வர முடியும். தேக்க நிலை அனைத்தும் மாறும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். பல வழிகளிலும் இருந்து வந்த தொந்தரவு நிலை நீங்கும். நல்ல மாற்றங்கள் நமக்கு கிடைக்கப் பெறுவீர்கள். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம்னா தாயாரினுடைய உடல்நிலையில கொஞ்சம் நீங்கள் கவனமாக இருந்துக்கணும். அது மாதிரி தொழில் உத்தியோகம் 10ஆம் இடத்துக்கு கேது போனார் பாருங்க. கடுமையாக உழைக்கிறோம், ஆனால் அதற்கேற்ற வருமானம் இல்லை. ஒரு அறுவடை பண்ண முடியாது. இனிமே அதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும். ஐயா வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன், எனக்கு வேலையில் ஏதாவது ஒரு மாற்றம் வருமானா 100% வரும், சந்தேகமே வேண்டாம். ரொம்ப சிறப்பாக அற்புதமாக நமக்கு இந்த வருஷமானது நமக்கு அமைஞ்சிருக்கு. முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். புதிய உத்தியோகம், புதிய தொழில் உங்களால் ஆரம்பிக்க முடியும். தொழிலில் இதுவரைக்கும் நிறைய பிரச்சனைகளை நாம் சந்திச்சாச்சு. முக்கியமாக இந்த பணம் சம்பந்தமான பிரச்சனைகள், அதுலேருந்து நிச்சயமாக நம்மளால் வெளியில் வந்துட முடியும். உத்தியோகத்தினருக்கு இதுவரைக்கும் இல்லாத அளவுக்கு நல்ல மாற்றங்கள் கிடைக்க போகிறது. நான் இப்போ பார்த்துட்டு இருக்கிற வேலையை விட்டுட்டு புது வேலைக்கு ட்ரை பண்ணலாமான்னா 100% ட்ரை பண்ணுங்கள். நல்ல சம்பள உயர்வுடன் கூடிய அற்புதமான உத்தியோக மாற்றங்கள் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது.
உடல் ஆரோக்கியம் நல்லா இருக்கு. எல்லா விதத்திலுமே ஒரு பெரிய நற்பலன்கள், நிச்சயமான பலன்கள் உங்களுக்கு இந்த வருஷம் கிடைக்கும். பொதுவாக இந்த வருஷத்தை நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா பெண்களுக்கு முயற்சிகளில் இருக்கக்கூடிய தேக்க நிலை அனைத்தும் விலகும். எந்த விஷயத்திலும் இருக்கக்கூடிய சிக்கல்கள், குழப்பங்கள் நீங்க பெறுவீர்கள். மனதிற்குள் ஒரு நல்ல புத்துணர்ச்சி அது எல்லாமே இந்த வருஷத்தில் உங்களுக்கு கிடைக்கும். மாணக்கர்களுக்கு கல்வியில புதிய எழுச்சி, புதிய மாற்றம் உங்களுக்கு காத்துருக்கு. பொதுவாக அந்த வருஷத்தை நம்ம எடுத்துக்கிறோம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நண்பர்கள், உறவினர்களால் அனுகூலங்கள் உண்டாகும். திருமணம் சம்பந்தமான முயற்சிகள் கை கொடுக்கும். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு லாப முன்னேற்றம் ஏற்படும். சின்ன சின்ன விஷயங்களில் கூட இருக்கக்கூடிய சிக்கல்கள் நீங்க பெறுவீர்கள். உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை ஏற்படும். சகோதர சகோதரியிடம் இருந்து வந்த குழப்பங்கள் அனைத்தும் விலகப் பெறுவீர்கள். பொதுவாக அந்த வருஷத்தை நம்ம எடுத்துக்கிறோம். தினசரி நவக்கிரகங்கள் வழிபாடு செய்து வருவது நமக்கு சிறந்த பரிகாரம். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் 3, 6, 9. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு மற்றும் மஞ்சள். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் மங்காத செல்வத்தையும் நலத்தையும் வளத்தையும் கொடுக்கட்டும் என இறைவனிடம் நான் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். மீண்டும் நாம் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது பரம்பரை ஜோதிடர் பெருங்குளம் ராமகிருஷ்ணன். இணைந்திருங்கள் இந்து தமிழ் திசை ஆனந்த ஜோதி சேனலுடன். நன்றி, வணக்கம்.